தேவேந்திர அறக்கட்டளை மற்றும் திருச்சி மாவட்ட சகோதரர் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும், அதிக அளவில் மதிப்பெண்களை பெற்று இந்த அவையை அலங்கரிக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அவர்தம் பெற்றோர் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதியானம் ஆயிடுச்சு, பரவாயில்ல, காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும். தேவேந்திர அறக்கட்டளை தலைவர் ஜெயக்குமார் சார் என்னை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஊக்கத்தொகை கொடுக்குறோமா, அதுக்கு நீங்கள் வந்து தலைமை தாங்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்குன்னு ஒரு இது கொடுத்து மதிப்பு கொடுத்து என்னை இந்த விழாவிற்கு அழ அழைச்சதுக்கு அவருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் என் மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த ஊக்கத்தொகை வாங்குறதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னா அதற்கு காரணம் அதிக மதிப்பெண், அதற்கான உங்களோட முயற்சி. முயற்சி திருவினையாக்கும். எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் முயற்சி தான் ரொம்ப முக்கியம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் தெய்வத்த கூடி தரும். கடவுளே கடவுளேன்னு நம்ம கூப்பிட்டாலும் கிடைக்காத ஒன்றை நம்ம முயற்சி கொடுக்கும். அதுக்காண்டி கடவுளை நான் தப்பாக சொல்லலை. நம்ம படிக்காமல் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போய் பரீட்சை நல்லா எழுத முடியுங்களா? பரீட்சை எழுத போகிறோன்னா நல்லா படிச்சுட்டு அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு போகணும். அப்போ தான் எக்ஸாம் ஹாலில் கடவுள் வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். எப்படி அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறது எழுதுறது, அது எல்லாமே நமக்கு வரும். ஸோ முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்ற மேற்கோளுடன் எனது உரையை தொடங்குகிறேன். என்ன பேசணும்? பெரியவங்க எல்லாம் நிறைய பேசினாங்க, ரொம்ப அருமையாக பேசினாங்க, நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம சமுதாயத்தை பற்றி சொன்னாங்க, நம்ம சமுதாயம் எப்படி இருந்தது, இப்போ நம்ம எப்படி இருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னாங்க. நான் அதனால் என் ஹஸ்பண்ட்டை போய் கேட்டேன், என்னங்க இப்படி கூப்பிட்ருக்காங்க, நான் போய் எழுது. ஏன்னா because அவர் ரொம்ப நல்லா பேசுவார். வந்திருந்தாருன்னா உங்கள் எல்லாரையும் சொந்தக்காரராக்கியிருப்பார், அவ்வளோ அருமையாக பேசுவார். டாக்டர் தான் பை ப்ரொஃபஷன், ஆனால் அன்பு சொந்தங்களே அப்படின்னு தான் ஆரம்பிப்பார் பேச ஆரம்பிக்கிறப்பயே. அவர் கொஞ்சம் வர முடியல, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காண்டி நான் அவர்கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் எப்படி போய் பேசணும் அப்படின்னு சொன்னேன். உன்னை எதுக்காக கூப்பிட்டாங்க? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். அப்போ எதனால் உன்னை அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி கூப்பிட்ருக்காங்க? நான் படித்து டாக்டராக இருக்கிறதுனால. படிப்பை பற்றி பேசு, கல்வியை பற்றி பேசு, கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்த கல்வி தான் உயர்நிலைக்கு கொண்டு போகும். பெற்றவங்க செல்வத்தை சேர்த்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, கல்வியை கொடுத்தாங்கனாலே போதும். உனக்கு என்ன கிடைச்சதோ அதை சொல்லு அப்படின்னாரு. பேசிக்காக சார் சொன்ன மாதிரி நான் பிறந்தது தஞ்சை குந்தவி நாச்சியார் மருத்துவமனை.
குணமங்கலம் கிராமம். அப்பா நாலு அம்மாவுக்கு ஒரே பையன். ஏன்னா குழந்தையிலேருந்து அடுத்தடுத்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒரே பையன். எப்படி இருந்திருப்பாங்கன்னு நினச்சி பாருங்க. வசதியே இல்லைனாலும் அந்த ஊருக்கு அவங்க வசதி மாதிரி பயங்கர சேட்டை. சீக்கிரம் கல்யாணம். எங்கள் அம்மா பார்த்தாங்க, இல்லை இல்லை இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இங்கே இருந்தீன்னா உருப்பிட மாட்டேன், ஏதாவது ஒரு வேலை வாங்கிட்டு ஊரை பக்கம் கிளம்புவோம் வா அப்படின்னு சொன்னோன்னே கலாசி வேலை, அப்பரண்டிஸ் ரயில்வேல, சதன் ரயில்வேல வேலை வாங்கிட்டு பழனிக்கு போகிறாரு. ஆறு குழந்தைகள் பெற்றெடுக்கிறார். நாங்கள் ஆறு பேர், நாலு பெண்கள் ரெண்டு பசங்க. ஆனால் நான் நைன்த்து படிக்கிறப்ப அம்மா உடம்பு சரியில்லை. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு அப்பா நாங்கள் பார்த்துக்குறோன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் கொண்டு போனால் கர்ப்ப ஐ மீன் வயிற்றில் புற்றுநோய் அப்படின்னு முப்பத்தி ஆறாவது வயதில் எங்கள் அம்மாவுக்கு டயக்னோஸ் பண்ணுறாங்க. தெரியல யாருக்குமே எங்களுக்கு. ஆப்ரேஷனுக்கு ஓப்பன் பண்ண பிறகு அது புற்றுநோய். ஒரு ஆறு மாதத்துக்குள்ள அம்மா தவறிடுறாங்க. நான் ninth standard half yearly exam. எனக்கு மேலே ரெண்டு பேர், கீழே மூணு பேர், மொத்தம் ஆறு பேர் நான் சொன்னேன். அப்பா மறுமணம் செய்துக்கலை. ஆனால் குழந்தைகளை எப்படி வளர்த்துறது அப்படிங்கிறது கூட்டு குடும்பத்தோட முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் நாங்கள் வேலை நிமித்தமாக பழனி போயிட்டோம், அப்பாவோட வேலை நிமித்தமாக. ஸோ அப்பா வந்து மறுபடியும் கிராமத்துக்கே வந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு இங்கே வந்துடுறாரு. கிராமத்துல இருந்துட்டு நாங்கள் தஞ்சாவூர் ஸ்கூலுக்கு, பிளேக் ஹை ஸ்கூல் போகிறோம். அப்பா தஞ்சாவூர் ஐ மீன் குணமங்கலத்துலேருந்து பொன்மலைக்கு ரயில்வேக்கு வேலைக்கு வராரு. நாலு மணிக்கு எந்திரிக்கணும், அவர் அஞ்சு மணிக்கு போயிடுவார். எங்கள் தாய் மாமா ரெண்டு பேர், எங்கள் சித்தி ஒருத்தவங்க எங்களை பார்த்துட்டு கிராமத்தில் அவங்கெல்லாம் இருக்கிறனால எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க. ஆனால் லைட் கிடையாது, அரிக்கன் தான் படிக்கணும். அரிக்கன் லைட் வச்சு குணமங்கலத்தில் அவ்வளோதான் ஃபெசிலிட்டி. குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்காண்டி அங்கே போனார். ஆனால் பேசிக் ஃபெசிலிட்டியான ஒரு லைட் கூட இல்லை அந்த ஊரில். ஸோ அப்பா பார்த்தாரு, ஒரு வருஷம் இது வேலைக்காகாது, வாங்க மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் மறுபடியும் வாங்கி ஒருத்தருக்கு பணம் கொடுத்து மறுபடியும் அவரை பொன்மலைக்கு வர சொல்லி பழனிக்கே போயிட்டார். அந்த ஊரில் என்னால் எவ்வளவு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமோ அது எனக்கு போதும், என் பிள்ளைகளை பார்த்துட்டு நான் அங்கே இருந்தேன். எங்கள் ஆறு பேரில் அஞ்சு பேரை டாக்டர் ஆக்குனார். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒருத்தரை டாக்டர் ஆக்குறதே அவ்வளோ கஷ்டம். நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் காலேஜில் தான் படித்தோம். அக்கா ஒருத்தவங்க படித்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கா ஓகே. ஏன்னா அவர் சொல்லுவார், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு படிப்பு மருத்துவ படிப்பு. அவர் வெறும் எஸ்எல்சி தாங்க, ஆனால் நிறைய சொல்லுவார். நான் எம்பிபிஎஸ் முடித்தோடனே நான் அனஸ்தீசியா படிப்பேன்ப்பா, எனக்கு அனஸ்தீசியா மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்குது. இல்லை இல்லை, அனஸ்தீசியா படிச்சின்னா நீ யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கணும். ஒரு சர்ஜன் உன்னை கூப்பிட்டா தான் நீ போய் ஆப்ரேஷன் பண்ண முடியும், இல்லைன்னா நீ வீட்டில் உட்காந்துருக்கணும். மகப்பேறு மருத்துவரா எந்த காலத்துக்கும் வருத்தாது, பிரசவம் ஆகாத ஒரு எனக்கு ஆச்சரியமா இருக்கு எப்படி அவரால் வெறும் ஒரு எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு எனக்கு அப்படி ஒரு அட்வைஸ் சொல்லி என்னை டிஜோ படிக்க வச்சார்.
அதுக்கப்புறம் எம்டி படித்தேன். டாக்டர் பரமசிவத்தை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அவர் அதுக்கு மேலே நீ படிக்கிறியா படி அப்படிங்கிறவர். ஸோ என்னோட மொதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் டிஜிஓ படித்தேன். இப்போ வந்திருக்க ரெண்டாவது டாக்டரு, இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எம்டி சென்னையில் படிக்கிறேன். டெலிவரி வந்தாச்சு. டெலிவரி பண்ணி பதினெட்டு நாள் லெட்டர் வருது. இப்போ மாதிரியெல்லாம் கம்யூனிகேஷன் மெயில் அப்படியெல்லாம் கிடையாது, போஸ்ட் தானே வருங்க. லெட்டர் வருது, டென் டேஸ் இத்தனை உடனே வந்து ஜாயின் பண்ணணும். பண்ணுனா ஃபஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதலாம், எம்டி எக்ஸாம். இல்லைன்னா ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் வரும். சரி, பதினெட்டு நாள் குழந்தை என் தங்கச்சி கையில் கொடுத்துட்டு, she is also gynaecologist, M D O G, அவங்களும் அவங்க கையில் கொடுத்துட்டு, அவங்களுக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வரைக்கும் குழந்தை இல்லை. நான் போயிட்டேன். நான் போனேன், எம்டி படித்தேன். கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் போஸ்டிங். திரும்ப இங்கே வந்து மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் குழந்தை என் கைக்கு வரல. என் தங்கச்சி தரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நாங்கள் அண்ணன் தம்பி அண்டை தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு உறவு இருந்ததுனால என் தங்கச்சிக்கிட்டே குழந்தை இருந்தது. ப்ளஸ் டூ முடிச்ச பிறகு தான் எனக்கே தந்தாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக குழந்தை கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் கைனகாலஜிஸ்டாக வந்து ரொட்டீனாக நம்ம டெலிவரி பார்க்குறத விட ஏன் நம்ம கொஞ்சம் மாற்றி குழந்தையே இல்லாதவங்களுக்கு, ஏன்னா பன்னெண்டு வருஷம் என் சிஸ்டர் பட்ட கஷ்டம் நாங்கள் கண்ணால் பார்த்தோம். என் குழந்தையெல்லாம் இருந்துச்சு, எங்கள் பாப்பா அவங்கள்ட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி. இப்போ யாரும் ஜாயின்ட் ஃபேமிலி இருக்காங்கன்னு தெரியல. இன்றைக்கி நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். அதனால் வந்து குழந்தையிலேயே நாங்கள் ஐவிஎஃப் போய் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு சரி இதை நம்ம படிப்போம், பிரான்ச் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நான் அதில் ஐவிஎஃப் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்த வயசு என்ன, எனக்கு நாற்பது வயசு. டெஸ்ட் டியூப் பேபி பற்றி படிக்க ஆரம்பிச்சேன். என் புக்கில் ஒரு சாப்டராக நான் படித்தது எம்டி படிக்கிறப்ப ஐவிஎஃப் அப்படிங்கிறது, in vitro fertilisation test tube பேபின்னு. நிஜமாவே அந்த எம்ப்ரியோவை என்னோட ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு மைக்ரோஸ்கோப்பில் கண்ணில் பார்க்குறப்ப எனக்கு புல்லரிச்சுது, ஆச்சரியமாக இருந்தது. அதுலேருந்து ஒரு பாசிட்டிவ் ப்ரெக்னன்சி வந்தப்போ அதுக்கு மேலே சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு தூண்டுதலாக இருந்துச்சு. எங்கள் இக்ஸி ராணி இன்னைக்கு திருச்சி மெடிக்கல் காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கு. அதை நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், எங்கள் கடைக்குட்டியை தங்கச்சி பாப்பாவை இக்ஸி ராணி. ஏன்னா அது டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக பிறந்தது. இன்னைக்கு final year medicine Trichy medical காலேஜில். ஸோ கணக்கு சொன்ன நாலு பெண்கள் சொன்னாங்க இல்லையா, என்னோட குழந்தையும் தங்கச்சியோட குழந்தையும் சேர்த்து நாலு பேருமே டாக்டர். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பொண்ணுங்க ரெண்டு பேரும் கைனகாலஜிஸ்ட், என்னை மாதிரி எம்டி படித்தாங்க. மகப்பேறு மருத்துவம் படிக்கிறேன்னு. பெரிய மாப்பிள்ளை யூராலஜிஸ்ட், சிறுநீரகத்துக்கு படித்தார். சின்ன மாப்பிள்ளை இப்போ வந்திருந்தார் இல்லைங்களா, கார்டியோதொராசிக் சர்ஜன். இங்கே காவேரி மருத்துவமனை திருச்சியில் கார்டியோதொராசிக் டிபார்ட்மெண்ட்டில் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறாரு. ரெண்டாவது பாப்பா இங்கே இருக்க வம்சத்தை பார்த்துக்கிறாங்க. நான் வந்து இந்த வம்சத்தை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கோயம்புத்தூரில் தொடங்கின பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் சாரோட ஊர் திருநெல்வேலி.
அதனால் என்னோடய ஃபஸ்ட்டு சென்டர் ஆரம்பிச்சது சார். அடுத்து நான் தொடங்கினது வந்து திருநெல்வேலியில். அதுக்கப்புறம் சரி நம்ம ஊர் பக்கமும் வருவோம், தஞ்சாவூருக்கு இல்லாமல் கோயம்புத்தூருக்கு இல்லாமல் இடையில திருச்சியில் அங்கே அண்ணன் இங்கே தான் செட்டில் ஆகிருக்காரு. அதனால் திருச்சியில் என்னோட அடுத்த கிளையை தில்லை நகரில் ஆரம்பித்தேன். எல்லாமே ஃபஸ்ட்டு ரெண்டட் பில்டிங்கில் தான் ஆரம்பித்து அப்புறம் தான் ஓன் பில்டிங்க்கு போனோம். இது முடித்த கையோட ஊட்டி, ஊட்டியில் என்னோடய ஓபி மட்டும் இருக்குது. மந்த்லி ஒன்ஸ் ஓபி. அங்கே ரெண்டு டாக்டர் ஒரு நர்ஸ் இருக்கிறாங்க. அப்புறம் அரக்கோணம், அரக்கோணத்தில் என் சம்மந்தி இருக்கிறாங்க. அவங்களோட பில்டிங் தனியாக இருக்குது, அதில் ஃபர்டிலிட்டி சென்டர். ஸோ இது வந்து எனக்கு வந்து இந்த தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், அடுத்தடுத்து அதில் ரிசர்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிலேருந்து எனக்கு ரெண்டு எம்டி மு முடித்த பிறகு ஃபெலோஷிப் பண்ணுறதுக்கு ரெண்டு சீட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எவ்ரி இயர் ரெண்டு பேர் எம்பிபிஎஸ் முடித்து எம்டி முடித்து அதுக்கப்புறம் ஃபெலோஷிப் ஒன் இயர் கோர்ஸு படிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. அது மாதிரி நேஷ்னல் லெவல்லே ட்ரைனிங் ப்ரோக்ராம், அதாவது டெஸ்ட் டியூப் பேபி பற்றினது. ஏன்னா because அதுக்கான பேசிக் ஃபெசிலிட்டி. நேற்று கூட சாரோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க காரைக்குடியில் ஆரம்பிக்கணும், உங்கள் லேபை பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு யார் என்ன கேட்டாலும் வாங்க, we are transparent. எல்லாருக்கும் இது எனக்கே அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் உள்ளது, எல்லாரும் படிக்கணும்னு வரவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து அது ப்ரீஃபாக என்னோடய லைஃப் ஹிஸ்ட்ரியை சொன்னேன். இது வந்து என் பேர் சிலம்பு செல்வி. அது எப்படி இந்த பேர் வந்ததுன்னு கூட நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். எங்கள் அப்பாவோட அம்மா பேர், வளர்த்த அம்மா பேர் சிலம்பாயி. அதை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எங்கள் அப்பா சிலம்பு செல்வின்னு வச்சார். ஆனால் அப்படி கூப்பிடக்கூடாது அம்மா பேரை அப்படிங்கிறதுக்காண்டி அதுக்குன்னு ஒரு பேரும் வச்சு கூப்பிடுவார். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அப்பா. பெற்றவங்க, அம்மா இல்லை, அதனால் க அம்மாவை பற்றி கரெக்டாக சொல்ல தெரியலை. பட் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் இருந்த காலத்தில் கேட்ஜெட்ஸ் கிடையாது, டிவி கிடையாது, மொபைல் கிடையாது. படின்னு அப்பா சொன்னார்னா அதை கேட்போம். காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுட்டு டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு திரும்ப வருவார். அது வரைக்கும் நாங்கள் உட்காந்து படிப்போமான்னு பார்ப்பார். ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க வீட்டுக்கு மீன் ஸ்கூலுக்கு வந்துடுவார். அரை ட்ரௌசரில் வருவார். என்னப்பா இது அப்படின்னா டியூட்டிலேருந்து அப்படியே வருவார். காக்கி ட்ரௌசர், கையெல்லாம் க்ரீஸாக இருக்கும். இத்தனை. ஸோ அவரோட ஊக்கம் அதே தான் ஒவ்வொரு பெற்றோரும். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா, ஏன்னா குணமங்கலத்தில் அவ்வளோ மோசமாக இருந்தவர் பழனிக்கு வந்து எப்படி மாறினார்? குழந்தை ஒவ்வொரு குழந்தையா பிறக்க ஆரம்பிச்ச பிறகு அவரோட பொறுப்பு அவருக்கு வந்துருச்சு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு பெற்றோரும் தங்க குழந்தைகளுக்காக தான் வாழ்கிறாங்க. ஸோ குழந்தைகளே, நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மொபைல் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு டைவர்ஷன் இருக்கக்கூடாது. படிக்கணும், முயற்சி எடுக்கணும், இதில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும். உங்களுக்கு திருமண வயது என்ன, எப்போ திருமணம் வயது பண்ணணும், யாரை மாப்பிள்ளையை சூஸ் பண்ணணுங்கிறது உங்கள் பேரண்ட்ஸ் நல்லா டிசைட் பண்ணுவாங்க. அவங்க தான் நல்லா செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எல்லோரும் பொறுமையாக இருக்கணும். இருந்து நல்லபடியாக பெற்றவங்க பார்த்து தரக்கூடிய.
உறவை தேர்ந்தெடுத்து சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தாலும் யாருக்காவது நர்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக நான் டூ இயர் கோர்ஸ் நர்சிங் படிக்க வச்சு தரேன். We are conducting B S S nursing. So தங்குமிடம், உணவு இலவசம். ரெண்டு வருஷம் முடிவில் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட் கோர்ஸ். அது இல்லாமல் இந்த டெஸ்ட் பேபி இப்போல்லாம் பிரபல்யமாக இருக்கு இல்லைங்களா, ஃபாஸ்ட் க்ரோயிங் டிபார்ட்மெண்ட். இதில் வந்து ஆண்ட்ராலஜி, சிமன், அதாவது உயிரணு விந்து நீர் பரிசோதனைக்குங்கிறதுக்கே ஒரு தனி ஸ்டடி இருக்குது. அது தெரியாத லேபே இருக்கு. மீன் டெக்னாலஜிஸ் நிறைய பேர் அதை பற்றி சரியாக தெரியாது. இப்போ ஜென்ரல் லேபில் பண்ணுறவங்களுக்கு அதுக்குன்னு தனியாக படிச்சிருந்தா தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை முறையாக கரெக்டாக கொடுக்க முடியும். அது கூட நாங்கள் இப்போ பாரதியார் யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணியிருக்கோம், ஆண்ட்ராலஜி டெக்னீஷியன் கோர்ஸ். இப்போ அதுக்குள்ள மோ நிறைய வாண்டட் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து ஜஸ்ட் அதான் என் ஹஸ்பண்டு அவர் சொல்லியிருக்கிற மாதிரி ஜஸ்ட் என் லைஃப்பை தான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு பொண்ணுங்களை சொன்னேன். மூணாவது பொண்ணு she is doing M D radiology. சின்ன மாற்றம், முதல்ல படித்தவங்களாம் கொஞ்சம் கவர்மெண்ட் சீட் வாங்கிட்டாங்க. தேர்ட் அண்ட் ஃபோர்த் அப்படி ஜென்ரேஷன் கேப் வந்து இல்லைங்களா, கவர்மெண்ட் சீட் கிடைக்கல, ப்ரைவேட்டில் போனோம். இப்போ நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, பாருங்களேன், ஒரு பிஜி சீட்டு எம்டி ரேடியாலஜி படிக்கணும்னா வருஷம் நாற்பத்தெட்டு லட்சம், மூணு வருஷம் கோர்ஸு கட்டி இப்போ படிக்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பெருமையாக இருக்குது. என்ன பெருமையாக இருக்குது? காசு கொடுக்குறேன்னு பெருமை இல்லை. நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் நல்லா படிக்கிறாங்க, காம்படிஷன் இருக்குது. நம்ம பிள்ளையால் அந்த இடத்த மீட் அவுட் பண்ண முடியல, அந்தளவுக்கு பிள்ளைங்க படித்து சீட்டு வாங்குறாங்க. அது ஒரு புறம். இன்னொரு பக்கம் நம்ம படித்த கல்வி நம்மளை உயர்த்தி இந்த நிலைக்கு வந்து நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்குது. அவங்க காசு கொடுத்தனாலும் சீட்டு வாங்கி இந்த தகுதியான ஒரு படிப்பை கொடுக்க வைக்குது. நான் அகெயின் I tell you, நான் பணம் இருந்துருச்சு கொடுத்து படிக்க வச்சுட்டேன்னு சொல்ல வரல. நான் படித்த படிப்பு தான் எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கு. அதனால சில்ட்ரன், தயவு செஞ்சு கல்வியை கைவிட்டுறாதீங்க. படிங்க படிங்க படிங்க, கடைசி வரைக்கும் படிங்க. படிப்புக்கு வயது லிமிட்டே கிடையாது. அதுவும் டாக்டரெல்லாம் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க, சாரு கேளுங்க முருகேசன் சார், கடைசி வரைக்கும் படிச்சுட்டே இருப்போம். ஏன்னா இந்த இன்னைக்கு கூட சும்மாவே வந்து இன்னைக்கு கண்டி அது பார்த்தீங்கன்னா கண்டினியூங் மெடிக்கல் எஜுகேஷன் அப்படின்னே ஒன்று இருக்கும். சிஎம்இ எங்களுக்கு வாரம் ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ட்ரையாக்சின் திருச்சி சொசைட்டி மீட்டிங் அவங்க போயிருக்கணும். இல்லை இல்லை பாப்பா வா, நான் ஒரு தடவை இல்லை இவ்வளோ பேர் வராங்க, நம்ம மக்கள், நீ ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடணும், பார்த்துட்டு உடனே நீ மீட்டிங்க்கு போயிடு அப்படின்னு சொல்லி அப்படின்னுட்டு நான் நைட்டு தான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன். வர சொல்லி வந்தாங்க. ஓகே, எனிஹவ் சில்ட்ரன், இல்லை இன்னும் ரெண்டே ரெண்டு பாதுகாப்பாக இருங்க, ரொம்ப முக்கியம். படிக்கிற இடத்துலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் பெண்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ ரீசெண்டாக அந்த மெடிக்கல் காலேஜில் நடந்த இன்சிடென்ட் உங்களுக்கே தெரியும். கோடிகளில் கட்டி நாங்கள் பிள்ளைகளை, பெண் குழந்தைகளை படிக்க வச்சாலும் அங்கே பணிபுரியும் சூழ்நிலை சரியாகவே இருக்காது. அது ஈவன் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜாக இருந்தாலும் பத்து ஏக்கரால ப்ரை ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் மினிஸ்டர் கட்டி போட்டிருப்பாரு, அங்கங்கே பில்டிங் இருக்கும், இடையில பார்த்தீங்கன்னா காடாக இருக்கும். நைட் டியூட்டி எந்த இதில் night duty thirty six hours forty eight hours doctors பண்ண வேண்டி இருக்குது டியூட்டி. அட்டஸ்டட் இன்னைக்கு காலையில் போனாங்கன்னா இன்னைக்கு நைட் டியூட்டினா நைட் டியூட்டி பண்ணி அடுத்த நாள் டியூட்டியும் பண்ணணும். இதில் பண்ணுறாங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுறாங்க. ஆனால் ஏசி ரூம்குள்ளே ரொம்ப கம்ஃபர்டபுளாக கேன்டீன் உள்ளே இருக்கும். பட் ஒரு அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிற டாக்டருக்கோ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கோ அந்த ஃபெசிலிட்டி கிடையாது. ஒரு டீ வேணும்னா கூட அவங்க வெளியில தான் போகணும். அந்த இருட்டுக்குள்ளே எப்படிங்க கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறது, ஒரு டீ தண்ணி கூட இல்லாமல். சரி, ஓவர் நைட் வேலை பார்க்குற பிள்ளைங்க அடுத்த நாள் ரிலீவர் இல்லைன்னா கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அசந்து அந்த பொண்ணு செமினார் ஹாலில் போய் தூங்கியிருக்கிறா. அந்த குழந்தைக்கு நடந்த சோகம் பெரிய சோகம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எந்த வயசுனாலும் முயற்சி விடக்கூடாதுங்கிறதுக்கு ரஞ்சிதமேனோன்னா எல்லாருக்கும் தெரியும். ரஞ்சிதமே சாங் தான் விஜய் படத்தில் வருது. அப்படி இல்லை, ரஞ்சிதா கோகாய் அப்படிங்கிறவங்க அறுபத்தி மூணு வயதில் இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு, சாதனை படைச்சிருக்கிறாங்க. ஸ்விம்மிங்கில் சாம்பியன் ஆயிருக்காங்க சிக்ஸ்டி த்ரீ இயர்ஸில். அவங்க இதை ஆரம்பிச்சது வந்து நாற்பதாவது வயதில் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அஸ்ஸாம் ரொம்ப பின்தங்கின ஸ்டேட், நம்மலாம் ரொம்ப அட்வான்ஸ் தமிழ்நாடெல்லாம் அஸ்ஸாமோட கம்பேர் பண்ணுறப்ப. அங்கே இருந்த பெண் அவங்க கணவர் ஒரு ஃபெலோஷிப் பண்ண போகிறாருன்னு பிலிப்பைன்ஸ் போகிறாங்க. சாரி, ஆமாம், பிலிப்பைன்ஸ் தான் போனாங்க. அங்கே மீட்டிங் பார்ட்டிக்கெல்லாம் போகிறப்ப பூல் பார்ட்டி, அதாவது பூல் ஸ்விம்மிங் பூல் கரையில் பார்ப்பாங்க அந்த கண்ட்ரியில். ஆனால் அந்த பொண்ணுக்கு ஸ்விம்மிங் தெரியாததுனால கரையில் உட்காந்து எல்லாம் ஸ்விம் பண்ணுறதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான். திரும்பி இந்தியாவுக்கு வந்த பிறகு அங்கே அவங்க ஊரில் அப்போ தான் ஒரு அகாடமி ஆரம்பித்து ஸ்விம்மிங் ஆரம்பித்து நாற்பதாவது வயதில் அந்த அம்மா சேர்ந்து அவங்க சில்ட்ரன் தான் அவங்கள ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன் கேட்டுக்கோங்க, குழந்தைங்க தான் அவங்க அம்மாவை ரொம்ப என்கரேஜ் பண்ணி நீ பண்ணு, ஃபண்டு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து கொடுத்து அந்த அம்மா இப்போ இன்டர்நேஷ்னல் சாம்பியன் ஆயிருக்கிறாங்க. ஸோ சில்ட்ரன், இன்று நீங்கள் பெற்ற இந்த உதவித்தொகை உங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கட்டும். உங்கள் கனவுகள் வெற்றியடைய உற்சாகமாக துணிச்சலாக பயணம் செய்யுங்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையும் உங்கள் கனவுகளை நோக்கி பயணத்தை தொடங்குங்கள். இன்றே முடிவெடுங்கள், நாளை சாதியுங்கள். சரித்திரம் உங்கள் சாதனை பேசட்டும். நன்றி. Thank you.